ஹலோ மக்களே, திரு லட்சுமி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. எப்பவும் போல லக்ஷ்மியும் இந்த வாட்டி வீட்டை விட்டு வெளியில போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்து வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அதே சமயத்துல எப்பவும் போல இல்லாம நம்ம திரு லக்ஷ்மியை நேரடியா பாத்துடுறாங்க. இனி திருவோட முடிவு என்னவா இருக்க போகுது? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம லக்ஷ்மியும் இனிமே இந்த வீட்டில் இருந்தால் சரியே வராது. எத்தனை வாட்டி தான் நம்ம பயந்து பயந்து இருக்க வேண்டியது வரும். எப்போ தான் திரு அவங்க நம்மளை பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு நாளும் பதட்டமாக தான் இருக்க வேண்டியது இருக்குது. இனி கண்டிப்பாக யாருக்குமே தெரியாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். இந்த வாட்டி அம்பிகா அம்மாவோட கண்ணில் கூட படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியை மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பிகா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் வந்து இந்த வீட்டில் இனிமேல் இருக்கவே முடியாது. நான் இங்கே இருந்துட்டு இருந்தா திவ்யா அக்காவுக்கு பண்ணக்கூடிய பெரிய துரோகம் ஆகிடும். அவங்க என்னை சொந்த தங்கச்சி மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் இங்கே இருந்துட்டு இருக்கிறது சரியே வராது. இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லவும் முடியாது. இன்னைக்கு நைட்டு யாருக்குமே தெரியாமல் வெளியில போயிட வேண்டியதான் சொல்லிட்டு லக்ஷ்மி மறுபடியும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம திருவுக்கு மனசே கேட்கல, ஒரு குற்ற உணர்ச்சியிலே இருந்துட்டு இருக்காங்க. அந்த லக்ஷ்மி எங்கே போனானே தெரிய மாட்டேங்குது, எங்கே தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும் போதும் அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷ்மியை நாங்கள் நிறைய இடத்துல தேடி தான் பார்க்குறோம், ஆனால் எங்கேயும் காணலை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம திருவுக்கு பயங்கரமாக வருத்தம் வந்துடுது. லக்ஷ்மி நீ எங்கே இருக்க, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாமல் இப்படி மறைஞ்சு மறைஞ்சு போயிட்டுருக்கே, உன்னை நேரடியாக பார்த்தாலுமே என்னை விட்டு விலகி போயிட்டுருக்க, எதற்காக இப்படி பண்ணுற லக்ஷ்மி, எனக்கு மனசுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. பாட்டி எல்லாருமே என்ன நம்பி தான் உன்னை இங்கே விட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் வந்து என்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டால் நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் என்னை விட்டு இப்படி விலகி இருக்கே லக்ஷ்மி சொல்லிட்டு நம்ம திருவும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதற்காக லக்ஷ்மி நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி மனசுல போட்டு குழப்பிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல கவிதாவும் நம்ம தெருக்கிட்ட வந்து என்ன தெரு ஏதோ ஒரு யோசனையிலே இருந்துட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லிட்டு நம்ம கவிதாவும் தெருக்கிட்ட கேட்கும்போது திருவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லாத எதற்காக என்னை சந்திக்க வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கவிதாவும் மார்னிங்கே நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன்ல, என்னோட ஃப்ரெண்டு அப்ராட்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த கம்பெனியில் வேலை போட்டு கொடுக்கணும்னு. உடனே நம்ம திருவோம் ஆமாத்த நீங்கள் சொன்னீங்க எனக்கு மறந்துட்டு, சரி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படி கேட்கும்போது நம்ம கவிதாவும் கௌதமா அந்த இடத்துல இன்ட்ரோ பண்ணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே கவிதா கௌதம் கிட்ட இனிமே உன்னோட ரியல் பேர் கௌதமே இல்லை, வினுன்னு ஒரு பேரை வச்சுக்கோ, எல்லாத்தையுமே செட்டப் பண்ணி கரெக்டாக டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கல அப்படின்னு கேட்கும்போது நம்ம கௌதமும் எல்லாமே பக்காவாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதமும் என்ன கவிதா நீ இதெல்லாம் போட்டு இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்க, இந்த கம்பெனியோட ஓனராட்டு கூடிய சீக்கிரத்தில் ஆக போற, அப்படி இருக்கும்போது நீ இவ்வளோ பதட்டமாக இருக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கவிதாவும் வேற என்ன செய்யறது கௌதம், இது வரைக்கும் இந்த பிளேஸ்ல சேர்மனாக இருக்கிறது திரு தானே, சீக்கிரத்தில் நம்ம கைக்கு எல்லா சொத்துமே வந்து சேர்ந்துடும், அதுக்கப்புறமா நம்மளோட ஆட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லி வைக்கிறாங்க.
அது எல்லாமே கௌதமுக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்படியே திருவை சந்திக்கும் போது யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம திருவும் கௌதமை பற்றி எல்லாத்தையுமே விசாரிக்கும் போது கவிதாவும் அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. கௌதமுக்கு ஒரு வழியாக அந்த கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னே சொல்லலாம். கௌதமும் கவிதாவும் சேர்ந்து இனி நம்ம திருவோட கம்பெனிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பல செயல்களை செய்ய போகிறாங்க. இது எதுவுமே திருவுக்கு தெரியாமல் கௌதமுக்கு வேலை போட்டு கொடுக்குறாங்க. தினேஷும் நம்ம கவிதாவை பார்த்தோன்னே, என்ன இது புதுசாட்டு உன்னோட ஃப்ரெண்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, அன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கும்போது வெளியில் நின்ன ஃப்ரெண்டு தானே இது, உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், சாதாரண ஃப்ரெண்டு மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவிதாவை கிண்டல் பண்ணும்போது கவிதாவும் தினேஷை விடுற மாதிரி இல்லை. ஏ உனக்கு வேலையை பார்த்துட்டு நீ போக வேண்டியதானே, எதுக்காக தேவையில்லாமல் இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடுறேன்னு சொல்லும்போது நம்ம தினேஷும் நான் கேட்காம வேற யார் இங்க கேட்க போறா, இந்த கம்பெனில ஒரு ஸ்டாஃப்னா அதெல்லாம் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. கவிதாவும் விடுற மாதிரி இல்லை. நம்ம தினேஷும் என்னைக்காவது ஒரு நாள் திருவுக்கு உன்னோட உண்மையான முகம் தெரியதான் போகுது, கூடிய சீக்கிரத்துல அவன் உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சுப்பான், அதுக்கப்புறம் நீ என்னதான் செய்ய போறேன்னு நானும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தினேஷும் கவிதாட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தினேஷும் எப்படியாவது இந்த கவிதாவுக்கும் அந்த ஆளுக்கும் என்ன சம்மந்தம்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இந்த கவிதா ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டா, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தினேஷும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் பாட்டி பைரவன் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. லக்ஷ்மிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டு அந்த திரு தம்பி ரொம்பவே நல்லவர் போல, லக்ஷ்மி நல்லபடியாக பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது பைரவனும் ஆமாம் லக்ஷ்மிக்கு எவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு எஜமானியாக அவளாக தானே இருக்கிறா, அவ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே இப்போ சரியாக போச்சு, நல்லபடியாக அவள் இருக்கணும்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் மோகனவல்லிக்கு எல்லாமே தெரிய வருது. இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த திருவுக்கு தான் வீடியோ கால்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம கஜேந்திரன் நம்மக்கிட்ட சொன்னால் அந்த லக்ஷ்மி வந்து அவனோட ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து இல்லைன்னு, ஆனால் இங்கே வேற மாதிரி இருக்கே, அவங்க தான் எல்லாம் வீடியோ காலில் பேசினதை நான் பார்த்துட்டேனே, கண்டிப்பாக லக்ஷ்மி அவனும் சேர்ந்து தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது கஜேந்திரன் கிட்ட வந்து மோகனவல்லியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னடா கஜேந்திரா இங்கே வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு, நீ அந்த லக்ஷ்மி அவனோட ஹஸ்பண்ட் தெரு கூட இல்லைன்னு சொன்ன, ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தெரு கூட எல்லாம் ஃபோன் பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேனே அப்படி சொன்ன உடனே கஜேந்திரனும் லக்ஷ்மி ஏதாவது ஏமாத்திருப்பா அவ பாட்டிய, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றும் வாழலக்கா அப்படின்னு சொல்லிட்டு மோகனவல்லி கிட்ட சொல்லும்போது மோகனவல்லியும் கஜேந்திரா எதுக்கும் எல்லாத்தையுமே விசாரிச்சு பார்த்துக்கோ, அதுக்கப்புறமா நீ லக்ஷ்மியை தேடி போகும்போது ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிட போற, எனக்கு ஏதோ சந்தேகமாக தான் இருக்கு, லக்ஷ்மி எல்லாம் அவங்க பாட்டிகிட்ட பொய் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, எதுக்கும் இன்னும் கொஞ்சம் தகவலை சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மோகனவல்லியும் கஜேந்திரன் கிட்ட சொல்லும்போது கஜேந்திரனும் எப்படியாவது லக்ஷ்மியை இங்கே கூட்டிட்டு வரணும், அதுதான் என்னோட மொத குறிக்கோள், அவ இனி இந்த வீட்டுக்கு வந்தாதான் நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், ஏற்கனவே அந்த அதிகாரி வீடு வரைக்கும் வந்து என்னை தேட ஆரம்பிச்சிட்டான், மறுபடியும் என்னை வெளியில ஏதாவது பார்த்தானா கண்டிப்பா என்னோட அரசியல் வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு கஜேந்திரனும் மோகனவல்லி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மியும் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி லக்ஷ்மியும், ஏன் அம்மா எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, நான் யாருக்குமே எந்த துரோகமுமே பண்ணதில்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டே சொல்லிட்டு லக்ஷ்மியும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த வீடை பார்த்துட்டு, இனிமேல் உங்களுக்கு நான் தொந்தரவாக இருக்கிறதுக்கு விரும்பவே இல்லை, நீங்களும் என்னை பல இடங்களில் தேடி எப்படியாவது கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு என்னை தேடி வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும் போதெல்லாம் உங்ககிட்ட மாட்டாமல் நான் அந்த இடத்துல இருந்து போயிருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க, எல்லாமே உங்களோட நல்லதுக்காண்டி தான் நான் செய்தேன். இப்போ திவ்யாக்கா தான் நீங்கள் மேரேஜ் பண்ண போறீங்கன்னு தெரிஞ்ச அப்புறமா எப்படி உங்களோட வாழ்க்கையில் நான் குறுக்க நிற்க முடியும்? நான் மட்டும் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களோட மனசாட்சி உறுத்தி எப்படி இருந்தாலுமே திவ்யாக்காவை மேரேஜ் பண்ணுறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பார்த்து திருவி யோசிச்சு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பிகா அம்மா தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி என்னை பார்க்குறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க அம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. கரெக்டாட்டு லக்ஷ்மி வெளியில் பேக் எடுத்துகிட்டு வரும்போது செம மாசாட்டு திரு கரெக்டாக காரில் வராங்க. லக்ஷ்மியை வீட்டை விட்டு வெளியில் வரும்போது திரு லக்ஷ்மியை பார்த்துடுறாங்க. நம்ம லக்ஷ்மிக்கா முன்னாடி காரை நிறுத்தி அதுலேருந்து இறங்கி லக்ஷ்மியை பார்த்து அப்படியே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. லக்ஷ்மி, எவ்வளோ தைரியம் இருந்தால் இத்தனை நாளாட்டு இந்த வீட்லேயே இருந்து நான் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்ச அப்புறமா ஒரு வார்த்தை கூட எந்த உண்மையை சொல்லாமல் மறைஞ்சு இருந்திருக்க, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நடந்த பிறகும் எங்கே எல்லாமோ நான் உன்னை தேடிட்டே இருந்தேன், கடைசியில் பார்த்தா என்னோட வீட்லேயே நீ இருந்திருக்க, ஏன் லக்ஷ்மி என்னை நீ இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம திரு. ஒரு கட்டத்தில் லக்ஷ்மியை இனிமே இந்த வீட்டை விட்டு நீ வெளியிலேயே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம திருவ சம அதிரடியாக ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். லக்ஷ்மிக்கு மறு வார்த்தை பேச முடியல. அந்த இடத்துல அந்த திருவோட வீட்டிலேயே வந்துடுறாங்கன்னே சொல்லலாம்.